ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் ஹெலனா சந்திரா இனிமேல் நீ தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காட்சியில் மகத நாட்டை காமிக்கிறாங்க. அங்கே நந்தினி பத்மானந்தன்ட்ட பெரியவங்களை மதிக்கணும் அப்படிங்கிறதும் அநியாயத்தை தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதையும் எல்லா முடிவையும் நீங்கள் எடுப்பீங்க ஏற்றுக்கிட்டேன். ஆனால் பெரியம்மா இப்படி நடந்துக்கிட்டதும் மலைக்கு எதுவும் இப்படி நடந்துக்கிட்டதையும் இந்த நிபந்தனைகளை என்னை ஏற்றுக்க சொல்கிறதும் எனக்கு பிடிக்கல. இது மட்டும் இல்லாமல் என்னோட தாயிட்ட இந்த மாதிரி பேசுறதும் என்னோட வாழ்க்கையில முடிவு எடுக்கிறதும் பெரியம்மாவுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு நந்தனோட முதல் மனைவியை பத்தி உரையேற்றாங்க. அதே இடத்துக்கு நந்தனோட முதல் மனைவி வராங்க. என்னைய பத்தி நீ போட்டு கொடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. நந்தினி என்னோட செல்ல மகள், நீ மறக்காத அப்படின்னு நந்தன் சொல்றாரு. நான் யாருன்னு நீ மறக்காத, வாழ்க்கையை பத்தி முடிவு இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, பேச்சு கேட்கலனா இவளால நம்ம எல்லாருமே தலை குனிவோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட நந்தன் கோவப்பட்டு அடிக்கிற மாதிரி வர்றாரு. அதை பார்த்த நந்தினியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என் வாயை நீ அடக்கிடலாம், ஆனா நாளைக்கு ஏதோ நாளைக்கு உன்னோட வாழ்க்கையில இருந்து நந்தினியை ஒதுக்கிட்டா என்ன செய்யறது அப்படின்னு இவங்க கேக்குறாங்க. உன்னோட மக அகந்ததான் முக்கியம் அப்படின்னா திருமணத்தை நிப்பாட்டிட வேண்டிதானே அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பத்மானந்தன் அமைதியாகிறாரு. ஏன் யோசிக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு நந்தினி கேக்குறாங்க. உடனே பத்மானந்தன் பெரியம்மா சொல்றதெல்லாம் உண்மைதான், மலைக்கேது சொல்ற நிபந்தனைகள்லாம் நீ ஏத்துக்கோ அப்படிங்கிறாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான நந்தினி அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போறாங்க. இதை பார்த்த நந்தன் கவலைப்பட்டு உன்னால் தான் என் மக வந்து இன்னைக்கு அழுதா அப்படின்னு சொல்லிட்டு முதல் மனைவியை கொலை பண்ண முயற்சி பண்றாரு. கொல்றனா கொல்லு, நீ கொன்றதா இருந்தா என்னைக்கே கொன்றிருப்பியே அப்படின்னு சொல்றாங்க. உடனே நந்தன் விலகி வந்து யோசிக்கிறாரு. உன்னால கொல்ல முடியாது, ஏன்னா நீ என்னை கொன்னுட்டேன்னா நீ மறைச்சு வச்சிருக்கிற ரகசியத்தை எல்லாமே நான் சொல்லிடுவேன் இல்லை அப்படிங்கிறாங்க. நந்தன் யோசிக்கிறாரு, இந்த மாதிரி மிரட்டலுக்கு பயப்படுறது நான் இல்லை, உண்மையிலேயே என்னை கொல்றதுக்கு முயற்சி பண்ணாத அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு நந்தன் யோசிக்கிறாரு. அடுத்த கட்சியில சந்திரனை பாக்குறாங்க. ஹெலனா, நீ எதுக்கு இந்த நேரத்துல வந்திருக்க அப்படிங்கிறாரு. ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன், அலெக்சாண்டர் இப்ப இல்ல இறந்துட்டாரு அப்படின்னு ஹெலனா சொன்ன உடனே எங்க எப்படி இப்படின்னு சந்திரன் கேட்க, அதெல்லாம் இப்ப முக்கியம் இல்ல, கிரேக்க படையெல்லாம் இப்ப பிரிஞ்சிருச்சு, இது மட்டும் இல்லாம என்னோட தந்தை அலெக்சாண்டர் இடத்துல இருக்காரு, சின்ன சேனைப்படை இருக்குது, அந்த சேனைப்படையை உனக்கு சாதகமா ஆக்கிக்கோ, எனக்கு புரியல அப்படின்னு சந்திரன் சொன்ன உடனே நீ அந்த கிரேக்க படை மேல போர் தொடுக்கணும், அதாவது என் தந்தைகிட்ட நீ போர் நடத்தணும், ஏன்னா என்னோட தந்தை வந்து எனக்காக நாட்டிலையும் சரி பர்வத நாட்டிலையும் போர் தொடுக்க மாட்டாரு, அதனால என்னோட ஆசையை நீ தான் எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரன், உனக்கு ஏற்கனவே செய்தி வந்திருக்குமே, இன்னுமா செய்தி வரல, நான் மத நாட்டில் போர் நடத்தினேன், ஆனா தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. நீ தோல்வி அடைஞ்சேன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுமா இங்கே வந்திருக்க அப்படின்னு சந்திரன் கேட்க, ஏன்னா தோல்வி அடைஞ்சேன்னு நீ தான் நினைக்கிற, உனக்கு இருக்கிற பலவீனம் ஒன்னே ஒன்று தான், உன்னோட சேனைப்படை. நீ கிரேக்க படை வீரர்கள்லாம் தாக்கி உன் வசமாக ஆக்கிட்டேன்னா அந்த படைகளை வச்சு நீ மகத நாட்டை தாக்கி கைப்பற்றலாம், நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் chanakiar அந்த இடத்துக்கு வர்றாரு. நான் சொன்னதை நீ யோசிச்சு பாரு, எனக்கு மலைக்கேதுவை பழி வாங்கணும், உனக்கு நந்தினியை பழி வாங்கணும், நம்ம ரெண்டு பேரோட குறிக்கோளும் மகத நாடு தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சந்திரன் யோசிச்சாரா இல்லையோ, chanakiar யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.